வணக்கம் நேயர்களே. ரொறொன்ரோ போலீசாரினுடைய அதிரடியில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பயங்கரமான ஆயுதங்கள் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது, ஆபத்தான பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்தியை பார்க்கலாம் நேயர்களே. அதாவது டொரண்டோவிலிருந்து தண்டபே பகுதிக்கு போதைப் பொருட்களை கடத்தி வந்த கும்பல் ஒன்றைச் சேர்ந்த 5 பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மே 8ஆம் தேதி தண்டபே பகுதியில் நடைபெற்ற பல அதிரடி சோதனைகளை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதாக மாகாண போலீசார் OPP ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையின் போது $836,000 பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மாகாணங்களுக்கு இடையிலான இந்த போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பை புலனாய்வு பிரிவினர் கண்டறிந்ததை தொடர்ந்து இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டது. கைப்பற்றப்பட்ட பொருட்களில் 7.2 கிலோகிராம் கொக்கைன், 1 கிலோகிராம் மெத்தபெட்டமைன், அதாவது மெத் அல்லது ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்வார்கள். அடுத்தது 2.8 கிராம் ஃபென்டனைல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற ஒரு போதைப்பொருள், 295 ஆக்சிகோடோன் மாத்திரைகள், கஞ்சா பொருட்கள், புலிலோடர் துப்பாக்கி ஒன்று மற்றும் $126,260 பணம் அடங்குவதாக போலீசார் சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடையதாக தண்டபே பகுதியைச் சேர்ந்த 4 அஜாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மொத்தமாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது மொத்தமாக 35 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாண போலீசார் தலைமையில் தண்டபே நகர போலீசார் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் உதவியுடன் இந்த புலனாய்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இன்னொரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதாவது ரொறொன்ரோ பிராந்தியத்திலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்திற்காக தண்டபே பகுதிக்கு 13 வயதினர் கடத்தப்பட்டு வருவதாகவும் தண்டபே அதிகாரிகள் சமீபத்தில் கவலை தெரிவித்திருந்த நிலையில்தான் இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றிருக்கின்றது. எனினும் இந்த கைது நடவடிக்கைக்கும் குறித்த விடயத்திற்கும் தொடர்பு உள்ளதா என்பதை மாகாண போலீசார் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரும் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.